Construction. இன்றைக்கி நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட் வந்து மேலே பிசிசி போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணிக்கணும்னா, எர்த்தராமர்லாம் வச்சுட்டு நம்ம ஒட்டிட்டு கிராவல் ஃபில் பண்ணிட்டு எர்த்தராமர் ஒட்டிட்டு இந்தமாதிரி செங்கல் வச்சு நமக்கு வந்து அளவு வச்சுருப்பாங்க. 4 இன்ச்சு திக்னஸ் காங்கிரீட்னா அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கரையா மருந்தெல்லாம் ஊற்றிட்டு, ஸோ இதுக்கு அன்றைக்கி வந்து நம்ம பிசிசி வந்து காங்கிரீட் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து முக்கியமான தகவலாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம். இப்போ நம்ம வந்து பேஸ்மெண்ட் வந்து பிசிசி போட போகிறோம். பிசிசி போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம செங்கல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம எவ்வளோ திக்னஸ் காங்கிரீட் போட போகிறோங்கிறது நமக்கு அந்த லெவல் தெரியும். அதுலேருந்து நம்ம கிராவல்லாம் எடுத்துகிட்டு கன்சல்டேஷன்லாம் நல்லா பண்ணிவிட்டு கரையா மருந்தெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எம்சாண்ட் ஒரு லேயர் போட்டு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு தயார் நிலையில் வச்சுக்கணும். ஸோ தயார் நிலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நாள் வந்து நம்ம என்ன பண்ணணும், காங்கிரீட் வந்து பிளான் பண்ணிக்கணும். ஸோ அந்த காங்கிரீட் பிளான் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், 1:4:8 நம்ம மிக்சர் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா 1:4:8 அப்படிங்கிற ரேஷியோ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டி சிமெண்ட் அப்படின்னா 4 சட்டி வந்து எம்சாண்டு, 8 சட்டி வந்து மெட்டலு. ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அதை நம்ம அப்படியே போடணும். ரொம்ப ஜல்லியாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு பானோட எக்ஸ்ட்ரா நம்ம வந்து எம்சாண்ட் வந்து போட்டுக்கலாம். பட் ஆனால் வந்து ரொம்பவும் நம்ம என்ன ரேஷியோவோ அதை தான் வந்து நம்ம வந்து ப்ராப்பராக பண்ணணும். ஸோ தண்ணி வந்து அதிகமாக விடக்கூடாது. ஸோ அந்தமாதிரி நம்ம ப்ராப்பரான ஒரு மெத்தடில் தான் நம்ம வந்து ஸோ இந்த கண்டிஷன் வந்து நம்ம வந்து பண்ணும்போது அது மிக்சிங் வந்து கரெக்டாக வந்ததுன்னு அர்த்தம். ஸோ அதே நம்ம வந்து பேஸ்மெண்ட்டு வந்து நம்ம போடும் போதே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா காலம் ஷூ மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்தமாதிரி நம்ம காலம் பாக்ஸ் வந்து நம்ம அன்றைக்கே வந்து நம்ம வந்து காங்கிரீட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பேஸ்மெண்ட்டு பிசிசி போட்டுட்டு காலம் பாக்ஸுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா காங்கிரீட் போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தோம். ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம அதுக்கு முதல் நாளே காலம் ஷோலாம் மார்க் பண்ணியிருந்துருக்கணும். ஸோ மார்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் மாட்டி நம்ம வந்து காங்கிரீட் பண்ண முடியும். எதுக்காக நம்ம காலம் ஷோ மார்க் பண்ணுறோம் அதை தனியாக ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம இந்த மிக்சிங் ரேஷியோ வந்து பாருங்கள். ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணும்போது இதெல்லாம் வந்து நம்ம நுணுக்கமாக வந்து நம்ம கவனிக்க வேண்டியது, எங்கே அதிகமாக இல்லாமல் நமக்கு அந்த லெவல் மட்டும் நமக்கு இருக்கணும். அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எங்கேயாவது அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அது எங்கே அதிகமாக இருக்கோ கம்மியாக இருக்க பக்கத்துக்கு இந்த மாதிரி நம்ம தள்ளி விட்டுடலாம். அதேமாதிரி நம்ம எர்த் ரமர் வந்து மெயினாக யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்போம், பேஸ்மெண்ட்டு பிசிசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம கன்சல்டேஷன் பண்ணதுக்கப்புறமும் ஒரு எர்த் ரமர் ஓட்டிட்டு இந்த மாதிரி பிசிசி காங்கிரீட் போடுறப்ப நம்ம வந்து எர்த் ரமர் வச்சு ஓட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு கம்ப்ரஷன் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த இதில் கம்ப்ரஷன் ஆகும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கிராவல்ஸு இந்த பிசிசி மெட்டல்ஸ் எல்லாமே வந்து என்ன பண்ணால் நல்லா ஒரு காம்பேக்ட் ஆகும். ஸோ அதனால தான் நம்ம வந்து என்ன பண்ணோம், எர்த் ரமர் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நம்ம காலம் பாக்ஸ்லாம் நம்ம காங்கிரீட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வைப்ரேட்டர் வந்து மெயினாக யூஸ் பண்ணணும். ஸோ வைப்ரேட்டர் மெத்தட் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஹனிகோம்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுவும் நம்ம வந்து மிஷின்லேயே கலந்து போகிறதுனால இது 1 2 3 அப்படிங்கிற ரேஷியோவில் M20 கிரேடுங்கிறது நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ M20 வந்து பார்த்திங்கன்னா 1 1.5 3ங்கிறது ஆக்சுவல் ரேஷியோ. நம்ம வந்து எம்ஷண்ட் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறதுனால அதனால் குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஒரு சட்டி சம்பு சேர்த்து போடுறோம், சட்டி சேர்த்து போடுறதுனால 1 2 3 அப்படிங்கிற ரேஷியோ நம்ம மிஷின்லேயே போடுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வைப்ரேட்டர் போடும்போது என்ன பண்ணோம், அது எல்லா இடத்துலையுமே வந்து காங்கிரீட் ஃபில் ஆகும். ஹனிகோம்ஸ் நாளைக்கு பாக்ஸ் பிரிக்கும் போது ஹனிகோம்ஸ் எதுவும் வராது. அந்தமாரி நம்ம காங்கிரீட்டு போடும்போது இன்னொரு விஷயம் என்ன கவனிக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்தமாரி நம்ம பண்ண சப்போர்ட் கொடுத்துட்டு சப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் தூக்குண்டு வச்சு ஒரு டைம் நம்ம செக் பண்ணணும். காலம் பாக்ஸ் மாட்டும் போது ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு காங்கிரீட் போட்ட பிறகும் ஒரு டைம் நம்ம வந்து தூக்குண்டு வச்சு நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ அந்தமாரி செக் பண்ணும்போது அது வந்து ஒரு நல்ல ப்ராப்பரான மெத்தட் நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து காங்கிரீட் போடும்போது மெயினாக வந்து கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, இது நமக்கு வந்து டாய்லெட் ஏரியா வருது. ஸோ டாய்லெட் ஏரியா வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல கம்பி கட்டி நம்ம வந்து ஒரு காங்கிரீட் பண்ணணும். 4 5 வால் வரதுனால அந்த இந்த மாதிரி நம்ம கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம டாய்லெட் ஏரியா வந்து நம்ம வந்து பிசிசி காங்கிரீட் போட மாட்டோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம ப்ளம்பிங் ஒர்க் பண்ணும்போது மறுபடியும் வந்து என்ன பண்ணால் அந்த கிராவல்லாம் வெளியே எடுத்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணும்போது அந்தமாரி டாய்லெட் ஏரியா மட்டும் நம்ம வந்து பேஸ்மெண்ட்டில் வந்து காங்கிரீட் போட மாட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போடணும். ஸோ இந்தமாரி காங்கிரீட் போகிற டைமெல்லாம் பவர் கண்டிஷன் இருக்கா நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அந்த மாதிரி டைமில் தான் வைப்ரேட் பண்ண முடியும், இல்லைன்னா நம்ம வைப்ரேட் பண்ண முடியாது. அப்போ வைப்ரேட் பண்ண முடியாத சூழ்நிலை நம்ம என்ன பண்ணோம் வந்து பார்த்திங்கன்னா, 20 mm ராடு இருந்துச்சுன்னா நம்ம நல்லா நல்லா குத்தி விட்டு பேக் பண்ணி விடலாம். ஸோ தண்ணி நம்ம கரெக்டாக இருக்கணும். அதுமாரி வந்து மெட்டீரியல்லாம் பக்கத்தில் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. ஸோ அப்போ தான் நம்ம எடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் டைமிங்க்காக நம்ம வந்து அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும்னு நினச்சா அந்த டைமுக்குள்ளே முடிக்க முடியும். ஸோ இந்தமாரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து மெயினாக நம்ம வந்து கவனிக்கணும். சைட்டில் காங்கிரீட் போடும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நுணுக்கமாக கவனிக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து சப்போர்ட் கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தூக்குண்டு வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ இந்த தூக்குண்டு செக் பண்ண வந்து பார்த்திங்கன்னா, அந்த குண்டு ஆடாமல் நம்ம வந்து இருக்கணும். ஸோ மேலேயே வந்து எங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோமோ அதேமாரி அந்த கீழே அந்த குண்டு வந்து அதே இடத்துல நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்தமாரி பண்ணும்போது பாக்ஸ் எதுவும் மாடாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா பாக்ஸ் மாடிச்சுன்னா நாளைக்கு வந்து காலம் வந்து ஒரு சைடாக சாஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதனால தான் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து தூக்குண்டு செக் பண்ணணும், முட்டு மரம் சைடில் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது.
ஸோ நம்ம PCC concrete போட்டதுக்கப்புறம் எர்த்தாம ஓட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம தண்ணியை வந்து ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 1:5 ரேஷியோவில் வந்து நம்ம கலவை மிக்ஸ் பண்ணி போட்டு, ஏன்னா ஜல்லியாக இருக்குது இல்லைங்களா, ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து வரக்கலவை போட்டு நம்ம வந்து மறுபடியும் இன்னொரு டைம் எர்த்தரமாக விட்டோம் அப்படின்னா ஃபினிஷிங் வந்து ஒரு நீட்டாக நமக்கு வந்து கிடச்சிரும். இதுக்கு மேலே நம்ம வந்து எர்த்தரம் மட்டும் போனால் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து ஒரு நீட்டாக இருக்கும். ஜல்லி வந்து அதிகமாக தெரியாது. இதுமாதிரி நம்ம கலவை வந்து மிக்ஸ் பண்ணி போடும்போது பேஸ்மெண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். வந்து நம்ம எர்த்தரமர் ஓட்டியெல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சீமார் வச்சு நல்லா கூட்டி விடணும். ஸோ எல்லா பக்கமும் இந்த மாதிரி நம்ம கூட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஃபினிஷிங் வந்து ஒரு நல்லா வந்திருக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்தமாரி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நுணுக்கமாக பார்த்துட்டு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் பிளான் பண்ணணும். எந்த ஒரு காங்கிரீட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு ஒர்க்காக இருக்கட்டும், முன்கூட்டியே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணுறது வந்து ஒரு நல்ல மெத்தடு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து நம்ம இந்த காலம் பாக்ஸ் வந்து பிரிக்கிறோம். ஸோ காலம் பாக்ஸ் பிரிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஹனி ஹோம்ஸும் இல்லாமல் இருக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ இது எப்படி பிரிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஸோ அந்த போல்டு நட்டு வந்து சமமாக பிரிக்கணும். மேலே ஒன்று, மேலே ரெண்டு, கீழே ஒன்று, கீழே ஒன்று, அந்த மாதிரி வந்து சமமாக பிரிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். பாருங்கள், எங்கே ஒருமே ஒரு ஹனி ஹோம்ஸுமே இருந்திருக்காது. ப்ராப்பராக வந்து நம்ம வந்து காங்கிரீட் வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்ம காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம ஜல்லி வந்து குத்திடுவோம். எப்பயுமே ஒரு பாண்டிங் கிடைக்கிறதுக்காக நம்ம அடுத்தடுத்த காங்கிரீட்டுக்காக எல்லா காங்கிரீட்லேயும் வந்து நம்ம காலத்துக்கு மேலே வந்து நம்ம ஜல்லி வந்து குத்துறது வந்து வழக்கம்.